தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. உள்ளத்தை கட்டி எழுப்பும் ஆவி. ஆகாய் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். என் ஆவியானவரும் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார், பயப்படாதீங்கள். இன்றைய உலகில் எதை பார்த்தாலும் எப்பக்கம் திரும்பினாலும் பயமூட்டும் நிகழ்வுகளை அதிகமாக காணப்படுகிறது. சிறுவர்கள் தான் பயப்படுவார்கள் என்றால் எல்லா வயதினரையும் சத்துருவானவன் பயம் என்ற சங்கிலியால் கட்டப்பட்டு அடிமைப்படுத்தி தனது ஆளுகையின் கீழ் வைத்திருக்கிறான். பயப்படுகிறவர்கள் பரலோக ராஜ்யம் போக முடியாது என்று வேத புத்தகம் நம்மளை எச்சரிக்கிறது. எனவே தேவனாகிய கர்த்தர் கூறுகிறார், என் ஆவியானவர் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருந்தால் பயப்பட வேண்டாம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். நீங்களும் கூட பிள்ளைகளை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, மற்றவர்களால் நெருக்கப்படுவதை குறித்து, அநேக நாள் வியாதி படுக்கையில் இருப்பவர்களை குறித்து பயத்துடன் இருக்கிறீர்களா? கர்த்தருடைய நீதியின் வலதுகரத்தில் உங்களையும் உங்கள் பிரச்சனைகளையும் ஒப்பு கொடுப்போம். நாம் ஆராதிக்கும் தேவன் சர்வ வல்லவர். பூமியும் அதன் நிறைவும் பூச்சக்கரமும் அவர் தன் குடிகளும் அவர் ஆளுகையின் கீழ் இருக்கிறது. அவரை அறியாமல் ஒன்றும் நிகழ்வதில்லை. தோல்வியிலும் வேதனையிலும் வியாதியிலும் பயப்படாமல் பலப்படுத்த அவரால் மாத்திரமே முடியும். பிரியரே, யூதர்கள் பாபிலோனின் அடிமைத்தனத்திலிருந்து திரும்பி வந்தபோது ஆலயத்தை கட்டத் துவங்கினார். எதிர்ப்புகள் வந்தது. மன உளைச்சலிலும் நம்பிக்கையின்மையிலும் தேவன் அவர்களை ஊக்கப்படுத்துகிறார். என் ஆவியானவரும் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார், பயப்படாதீங்கள் என்கிறார். ஆகாய் காலத்தில் ஆலயம் கட்டி முடித்து தேவனை ஆராதித்தனர். மீண்டும் உங்களையும் உங்கள் பிரச்சனைகளையும் மாற்றி அவருக்கென்று எழும்பி பிரகாசிக்க பயன்படுத்துவார். ஒப்பு கொடுப்போமா? ஆமேன். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் பலவித கட்டுகளினால் கட்டப்பட்டிருக்கிறோம் அப்பா. ஆவியானுடைய அன்பின் அபிஷேகம் கட்டுகளை அவிழ்த்து எங்களை சமாதானப்படுத்துகிற அன்புக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.